இந்த பிரணவ வாஸ்துனுடைய வாஸ்து கிளாஸ் தனியா இருக்கு. இது வந்து மாஸ்டர் கிளாஸ். மாஸ்டர் கிளாஸை ஃபர்ஸ்ட் கொண்டு வரணும்னு உங்களுக்கு ஏன் தோணுச்சு?
ஒரு மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி எந்த அளவுக்கு உலகம் வளர்ந்து கொண்டிருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல இந்த ஜோதிட துறையும் வாஸ்து துறையும் அதற்குரிய பலன்களும் மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஒரு மனிதன் தன் மனோபலத்தை இழப்பதற்கான காரணிகள் என்ன என்பதை பொதுவான வாழ்வியல் முறைப்படியும் அறிவுறுத்தியிருக்கிற, கிரகங்கள் அடிப்படையிலும் அறிவுறுத்தியிருக்கிற, அதனுடைய மாற்று முறையில வாஸ்து ரீதியாகவும் அறிவுறுத்தியிருக்கிற. இப்ப வந்து பெங்களூர்ல ரஜினிகாந்த் சார் பிறந்திருக்காருன்னா அதே டைம்ல ஆயிரம் குழந்தை பிறந்திருக்கும், ஏன் எல்லாருமே சூப்பர் ஸ்டார் ஆக முடியல அப்படின்னு கேட்டிருப்பாங்க. சோ இது மாதிரியான தொகுப்புகள் எல்லாம் ஏன் மாறுபட்டு இருக்கிறது, அப்ப எதை அடிப்படையா சரி செய்யணும்?
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் கூட எந்த இடத்துல இணைஞ்சிருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல நிறுவனர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் நம்மளுடைய குருஜி டாக்டர் சிவகு சத்யசீலன் சார் நடத்தக்கூடிய இந்த மாஸ்டர் கிளாஸ் pranava vastu வந்து ஒரு ஆறு நாட்களுக்கு மேல வெற்றிகரமா முடிஞ்சிருக்கு. அந்த இடத்துல எல்லாருக்குமே தெரியும் குருஜியை வந்து நீங்க ஏன் பார்த்து பேசலங்கிறது. அந்த ஆர்வத்தை வந்து இந்த இடத்துல நாங்க கொடுக்கறதுக்காக தான் குருஜி கிட்ட பேச இணைஞ்சிருக்கோம். குருஜி வணக்கம்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
நாங்க வந்து திருவருள் டிவி மூலமா நிறைய விஷயங்கள் நேயர்களுக்கு காமிச்சிருக்கோம். இந்த பிரணவ வாஸ்துனுடைய வாஸ்து கிளாஸ் தனியா இருக்கு. இது வந்து மாஸ்டர் கிளாஸ். இந்த மாஸ்டர் கிளாஸை ஃபர்ஸ்ட் கொண்டு வரணும்னு உங்களுக்கு ஏன் தோணுச்சு?
அதாவதுமா, ஒரு மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி எந்த அளவுக்கு உலகம் வளர்ந்து கொண்டிருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல இந்த ஜோதிட துறையும் வாஸ்து துறையும் அதற்குரிய பலன்களும் மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஏன்னா ஒரு காலகட்டத்துல இருந்த மனிதனுடைய தேடல் இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய மனிதனுடைய தேடலுக்கும் நிறைய வித்தியாசங்கள். அதே போல வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சியிலும் ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறது. இழப்புகள், நோய்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுதும் அதிலும் நிறைய பெரிய மாற்றங்கள், புதிய புதிய நோய்கள் எல்லாம் வருகிறது. சோ இதற்கெல்லாம் ஒரு அடிப்படை காரணம் என்ன? இப்போ எங்க எடுத்துக்கிட்டாலுமே வந்து ஒரு பிரச்சனை மிக்க வாழ்க்கைகள், ஒரு திருமண வாழ்க்கையை ஒரு இன்பமாக அந்த நம்மளுடைய பாரம்பரிய காலகட்டத்தில் இருந்த மனிதர்களைப் போல ஒரு மனோபலத்தோடு மனிதர்கள் இன்றைய சூழல்கள்ல இருக்கிறார்களா அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதான். அப்போ முழுக்க முழுக்க இந்த மனோபலத்தை இந்த கலியுகத்தில் தகுதிப்படுத்த நாம் எதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றியது.
அதுபோல இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப புதிய புதிய ஒன்பது கிரகங்களுக்கும் புதிய காரகத்துவங்கள், ஒரு நோயை எப்படி நாம் கையாளலாம், ஒரு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை எல்லாம் சரி செய்வதற்கு எளிமையான முறையில், இப்ப இந்த காலகட்டத்துல எல்லாமே bakthi மார்க்கத்திலேயே தீர்வு கொடுக்கணும்னா இயலாத ஒன்று. ஏன்னா நிறைய படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, நிறைய அறிவியல் வளர்ந்துருச்சு, bakthi மார்க்கம் குறைஞ்சிருச்சு. இந்த அறிவியல் வளர்ந்த சூழல்ல அறிவியலை பற்றி தெரிந்தவர்களுக்கும் இந்த வாஸ்துவை எப்படி அழகாக புரிய வைக்கலாம், அது அறிவியல் சார்ந்து, உடல்நிலை சார்ந்து, மருத்துவ ஜோதிடம் சார்ந்து முழுமையாக எடுக்கணும் அப்படின்றது என்னுடைய பெரிய ஆர்வம். அதனால இந்த அட்வான்ஸ்டு கிளாஸ் அப்படின்றது முழுக்க முழுக்க மருத்துவ ஜோதிடமும் பொருளாதாரத்தை வந்து தனிப்பட்ட முறையில் எப்படி தகுதிப்படுத்தி கொள்ளலாம் என்பதினுடைய அடிப்படையும், மனோபலத்தை இன்னைக்கு வந்து எல்லார் வீட்லயுமே அப்பா அம்மா இருக்காங்களா, மாமனார் மாமியார் இருக்காங்களான்றது தெரியல. அப்போ இவர்களுடைய முக்கியத்துவம் என்ன, ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு உறவின் முக்கியத்துவம் என்ன, ஒரு மனிதன் தன் மனோபலத்தை இழப்பதற்கான காரணிகள் என்ன என்பதை பொதுவான வாழ்வியல் முறைப்படியும் அறிவுறுத்தியிருக்கிற, கிரகங்கள் அடிப்படையிலும் அறிவுறுத்தியிருக்கிற, அதனுடைய மாற்று முறையில வாஸ்து ரீதியாகவும் அறிவுறுத்தியிருக்கிறேன். இப்போ இந்த அடிப்படை விஷயம்தான் இந்த அட்வான்ஸ்டு கிளாஸ்ல நம்ம நிறைய என்ன பண்ணியிருக்கோம்னா செயல்படுத்தி இருக்கிறோம். இப்ப உதாரணமா இன்னைக்கு ஒரு புதிய படிப்பு வருதுன்னா அந்த படிப்புக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும். அப்ப அந்த படிப்பு எந்த காரகத்துவம் சார்ந்த கிரகத்தை இயக்குது?
ம்
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான இன்ட்ரெஸ்டட் இருக்கும். இப்ப அவர் அவரு உலக ஒரு குழந்தை பிறந்து இந்த உலகத்துல என்ன பார்க்கிறதோ அதன் அடிப்படையில் தான் அதனுடைய வளர்ச்சி இருக்கிறது, அந்த ஸ்தூல தேகம் வளருகிறது. இப்ப நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையை நம்ம போய் திணிக்கணும்னா அது முடியுமா?
முடியும்.
முடியாது. அப்போ இதெல்லாம் எப்படி சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம்? இப்போ மனிதனுடைய பொருளாதார நிலையும் திருமண வாழ்க்கையிலும் புத்திர பேறு அடிப்படையிலும் ஒருத்தர் தொழிலதிபராக வாழணும், எல்லாருமே சம்பாதிக்கணும், எல்லாருமே பெரிய வீடு கட்டணும், எல்லாருமே கார் போன்ற லக்ஸூரியஸான விஷயத்த பிடிக்கணும் அப்படின்னும் போது அவர்கள் முதல்ல அடிப்படையில எதையெல்லாம் தகுதிப்படுத்தினால் அது கிடைக்கும் அப்படின்றத பத்தின ஒரு முழுமையான தொகுப்பு. ஏன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே நேரத்தில் இரு வெவ்வேறு ஊர்களில் பிறக்கக்கூடிய ஜாதகம் வெவ்வேறு பலன்களை அனுபவிக்குது. நிறைய பேர் கேட்பாங்க, இப்ப வந்து பெங்களூர்ல ரஜினிகாந்த் சார் பிறந்திருக்காருன்னா அதே டைம்ல ஆயிரம் குழந்தை பிறந்திருக்கும், ஏன் எல்லாருமே சூப்பர் ஸ்டார் ஆக முடியல அப்படின்னு கேட்டிருப்பாங்க. சோ இது மாதிரியான தொகுப்புகள் எல்லாம் ஏன் மாறுபட்டு இருக்கிறது? அப்ப எதை அடிப்படையா சரி செய்யணும்? எப்படி வந்து நம் ஜாதகம் தோஷ நிலையில இருந்தாலும் அதை மாற்றி மாறுபட்ட நிலையில் ஒரு புதிய கோணத்தில் பார்க்க முடியும் என்பதை பற்றின ஒரு அற்புதமான அறிவுறுத்தல்கள் நிறைந்த ஒரு வகுப்பு. அதுக்கு அதுக்கு முன்னாடி வந்து பேசிக் வாஸ்து தான் நம்ம என்ன பண்ணோம்னா எடுத்தோம்.
கண்டிப்பாக
ஆனா அதை தாண்டி இது எல்லாமே கட்டாயமா தேவை. ஒரு ஜோதிட துறையில கிரகங்களை பற்றியும் நட்சத்திரத்தை பற்றியும் முகூர்த்தத்தினுடைய அடிப்படை பற்றியும் நல்ல நேரம், கெட்ட நேரம், யமகண்டம், இது எல்லாம் ஏன், எதற்கு, எப்படி, அது வாழ்வியல்ல எப்படி பயன்படுத்தணுன்ற முழுமையான சூக்ஷமத்தை இந்த அட்வான்ஸ் கிளாஸ்ல நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ரெஃபர் பண்ணிருக்கோமா.
பேசிக் வாஸ்து கிளாஸ்லயே குருஜி எங்களால பார்க்க முடிஞ்சது. அந்த ஐந்து நாட்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒண்ணுமே தெரியாம வந்துட்டு அவங்களுடைய ட்ரெஸ் கோட் ஆகட்டும், அவங்க முகத்துல இருந்த ஸ்மைலு, மைண்ட்ல இருந்த தெளிவு, இது எல்லாருமே பார்க்க முடிஞ்சது.
ஆமா.
அதுலயும் இந்த மாஸ்டர் கிளாஸ்ல எல்லாரையும் பார்க்கும்போது இந்த லண்டன்லயும் யூஎஸ்லயும் ஒரு பிஜி முடிச்சு மாஸ்டர்ஸ் முடிச்சு எல்லாரும் எப்படி ஒரே ட்ரெஸ் கோட்ல வந்து அந்த சர்டிபிகேஷன் வாங்குவாங்களோ அந்த மாதிரி இப்போ பாக்குறவங்களுக்கு எப்படின்னா, நானும் வந்து வாஸ்து படிக்கணும் கண்டிப்பா அப்படின்னு அந்த பேசிக்ஸ் படிச்சவங்களுக்கு மாஸ்டர்ஸ் படிக்கணும்னு இருக்கும்.
ம்
முதல்ல அதற்கான அடுத்த கிளாஸ் எப்போ அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாஸ்டர் கிளாஸ் லெவல் வந்து மே மாதம் தான் என்ன பண்றதுன்னா திரும்ப தொடங்க இருக்கிறது.
ஓகே,
அட்வான்ஸ்டு அப்படின்னா அது மே மாதம் தான், ஏன்னா அதுக்கு இடையில நிறைய வகுப்பு இருக்கிறது. பேசிக் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஃபோர்த்ல இருந்து எயித் வரையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து நாள் நம்ம வந்து சென்னையிலேயே திரும்ப நடைபெற இருக்கிறது. அடிப்படையில கிரகங்கள், அடிப்படையில் நட்சத்திர விஷயங்கள், அடிப்படையில் வாஸ்து என்றால் எப்படி இருக்கணும், அது மனிதனுடைய வாழ்க்கையில எந்த அளவிற்கு முக்கியத்துவம் இருக்கிறது, இதை எப்படியெல்லாம் அமைத்துக் கொள்ளலாம், ஒரு தனி மனிதனாக முதல்ல அடிப்படை அந்த பேஸை எப்படி அமைச்சுக்கலான்றதுனுடைய அற்புதமான சூக்ஷம வகுப்புகள் நம்ம பேசிக் கிளாஸாகவும் எடுத்துட்டு இருக்கிறோம். அது கம்மிங் பிப்ரவரி என்ன பண்ணுதுன்னா வருகிறது.
நான்குல இருந்து எட்டு வரைக்கும்.
எட்டு வரையும் தேவைப்படுபவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
இல்ல, நிறைய பேர் படிக்கணும்னு ஆர்வம் இருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பாக்குறவங்களுக்கு நான் இப்ப படிச்சதுக்கு அப்புறம் இப்ப எல்லாருக்குமே வந்து குருஜி வந்து வாஸ்து பார்க்கணுங்கிறதா மெயினான ஒரு ஆசை.
ம்
எல்லா இடத்துக்கும் குருஜியினுடைய பிரசன்ஸ் கொடுக்கறதுங்கிறது இந்த காலகட்டத்துல கஷ்டமா இருக்கு. சோ இந்த மாஸ்டர்ஸ் கிளாஸ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்க எந்த மாதிரி வாய்ப்புகளை கிரியேட் பண்றீங்கிறத நம்ம நேயர்களுக்கு கண்டிப்பா நீங்க சொல்லணும்.
நிச்சயமாமா. இப்ப வந்து இந்த கிளாஸுடைய பெயரே என்னன்னா குருவின் நிழலாய் நாங்கள். அப்படின்னா என்னன்னா, இந்த உலகத்துல தமிழகம்னு இருக்குன்னா இதுல எத்தனையோ கோடி மக்கள்கள் இருக்கிறாங்க. எல்லாத்திற்குமே நான் தான் வரணும். இப்போ உங்களுக்கே தெரியும், எல் நிறைய மீடியால நம்ம பேசியாகணும், நிறைய ப்ரோக்ராம் இருக்கிறது, அதை தாண்டி நிறைய வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம், சொற்பொழிவுகள் இருக்கிறது, அதே போல வந்து நம்ம புத்தகம் எழுதுற விஷயங்கள் இருக்கிறது.
ம் ம் ம்
இந்த மாதிரி எல்லா குறிப்புகளையும் தாண்டி நான் மட்டுமே செயல்படணும் அப்படின்னும் போது அதுல என்ன ஆகுதுன்னா சரியாக இருக்க முடியல. அதனால இந்த அட்வான்ஸ்டு கிளாஸ் பேட்ச் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, என்னுடைய விழுதுகளாக இப்போ நான் என்ன கத்துக்கிட்டு பிரணவ வாஸ்துல கொடுத்தனோ அதையெல்லாம் இவர்களுக்கு கத்துக் கொடுத்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு நிபுணத்துவம், ஒரு நிபுணர் இந்த பிரணவ வாஸ்து கலையை கட்டி கொடுத்து, இப்ப பிரான்ச்சஸா பிரிக்கிறோம் இல்லையா, அது போல பிரணவ வாஸ்து வந்து பிரான்ச்சஸா பிரிந்து இப்போ படித்து கொண்டிருப்பவர்கள், அட்வான்ஸ படிச்சவர்கள் எல்லாத்தையுமே வாஸ்து நிபுணராக, அந்த மாவட்டத்தின் வாஸ்து நிபுணராக நம்ம என்ன பண்ண போறோம்னா அறிவிக்க இருக்கிறோம்.
ம் கண்டிப்பா.
அதன் அடிப்படையில வந்து ஒரு குறைந்த கட்டணத்தில் ஒரு நிறைவான வாஸ்துவை பெறுவதற்கு என்னுடைய பெயரை முன்வைத்து என்னுடைய மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த வாஸ்து நிபுணத்துவத்தை எடுத்து வழிகாட்ட இருக்கிறார்கள்.
ம் நிச்சயமாக.
அதுதான் இப்பொழுதைக்கு இந்த அடிப்படை, அதாவது பேசிக் வாஸ்து இல்லாம அட்வான்ஸ்டு வாஸ்துல வந்தவர்களுக்கு நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய சலுகை. இதனுடைய பட்டமளிப்பு விழா இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மிக பிரம்மாண்டமாக இதே சென்னையில் நடைபெற இருக்கிறது.
கண்டிப்பாக. ஏன்னா வந்து எல்லாரும் எக்ஸாம்ஸ் எழுதுறத பார்த்தோம்.
நிச்சயமா.
டெய்லி டெய்லி வந்து நீங்க நடத்துறதோட மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து அந்த கூகுள் ஷீட்ல அவங்க வந்து எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க.
ம் ம்
அதற்கான மதிப்பெண்களும் கொடுக்கப்படுகிறது டெய்லி டெய்லி.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
இப்போ மத்த வாஸ்து நிபுணர்கள் பாத்தீங்கன்னா நாங்க பார்த்த அளவுல, ஏன்னா ஒரு மீடியாவா இருந்து நாங்க யோசிக்கும் பொழுது கிளாஸ் போட்டோம் எடுத்தோம் அதான் முடிஞ்சது, அவங்களுக்கான சர்டிஃபைட் கோர்ஸ் அவங்களுக்கு புரிஞ்சுதா புரியலையா எந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறது எத்தனை பேர் ஆர்வமா பார்ப்பாங்கன்னு தெரியல.
ம் ம்
பட் நாங்க வந்து உங்களை பல மாதங்களா தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி பேசிக் வாஸ்துன்னா என்னன்னு மக்களுக்கு காமிச்சிட்டோம், மாஸ்டர் கிளாஸும் காமிச்சிட்டோம். இதற்கு மதிப்பு கொடுத்து குருஜி கிட்டேந்து நீங்க வந்து இன்னும் எக்ஸாம்ஸ் இருக்கு, அதை பாஸ் பண்ணி அதற்கான மதிப்புகள் வாங்கினா மட்டும்தான் பட்டமளிப்பு விழா. ஏன்னா நாங்க அப்சர்வ் பண்ணது ஒரு மீடியா சைட்லேருந்து பார்க்கும் பொழுது யூடியூபை திறந்தா வாஸ்து வாஸ்துன்னு நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா மக்களுக்கு நம்ம யாரை நம்புறது? ஏன்னா எல்லாருமே பிரச்சனை இருக்கிறதுனால தான் வாஸ்துவை தேடி போறாங்க. நான் யாரை கூப்பிட்டா என்னுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வா இருக்கும்? ரொம்ப அழகா அதற்கான சொல்யூஷன். ஏன்னா இரண்டு மூன்று நாட்களுக்கு மேல நாங்க வந்து இதே இடத்துல இருந்து காலை முதல் மாலை வரை ஓயாம நின்று கொண்டு அதே மாதிரி சலிப்பு தட்டாமல் மாணவர்களுக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஆச்சரியப்பட்ட தருணம் அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இந்த கிரகங்கள் இவ்வளோ ஆக்டிவேட் பண்ணுதா, இவ்வளோ பிரச்சனைகளை கொடுக்குதான்னு. ஸோ நிச்சயமா பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வாழ்க்கையை கொடுக்குறீங்க. ஏன்னா அவங்களுக்கான வருமானம்ங்கிறது ரொம்ப முக்கியம். நான் வாஸ்து படிச்சுட்டு எல்லாரும் யோசிப்பாங்க, நான் வாஸ்து படிச்சுட்டேன் எனக்கான வருமானம் என்ன?
கட்டாயம். இதுல அடிப்படை என்னன்னா அதை சரியாக அமைக்கணும்ன்றதுதான் என்னுடைய கருத்து. அதாவது ஒரு என்னை பொறுத்தளவுல ஒரு வீட்டுக்கு பிளான் போட்டு கொடுக்குறோம், ஒருத்தருடைய வாழ்வை நம்ம கிட்ட நம்பி ஒப்படைக்கிறாங்கன்னும் போது அந்த தலைமுறையை வா வாழ்த்துறதுக்கும் அந்த தலைமுறை வாழுறதுக்கும் நம்ம உதவி செஞ்சோம்னா நம்ம தலைமுறை வந்து நூறு வருடம், நூறுக்கு மேற்பட்ட வருடம் நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பிரணவாஸ்து பொறுத்தளவுல என்னன்னா, இந்த கொள்கைனா இந்த இடத்துல இது இருக்கணும்னா இது இப்படிதான், இதுக்கு ஆல்ட்ரேஷன் அப்படின்றதே கிடையாது, இதற்கு மாற்று பரிகாரம் என்பதே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய உறுதித்தன்மை மிக்க ஒரு வாஸ்துவாக நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா மாற்றிக்கொண்டிருக்கிறேன். சில ஆஹ் கட்டளைகள் எடுப்போம். இந்த கட்டளைகளுடைய அடிப்படையில் இந்த மனை இருந்தால் மட்டும்தான் எங்கள் வாஸ்துவினுடைய பலன்களையும் மேப்பையும் நாம போட்டு கொடுப்போம். இல்லைன்னா அவர்களுக்கு அறிவுறுத்துவது கிடையாது. காரணம் என்னன்னா, எப்படியும் எதிர்காலத்துல பிரச்சனை வரும் பொழுது அது இவர்களால் தான் பார்த்தேன் என்ற ஒரு வார்த்தை கூட வரக்கூடாதுன்றதுக்காக இதையெல்லாம் முக்கியமாக கட்டாயமான சொற்களாக என்னுடைய மாணவர்களுக்கு அறிவுறுத்தி இப்ப பழக்கி வைத்திருக்கிறேன்.
கண்டிப்பாக. ஏன்னா தினம் தினம் அப்டேஷன் ஆயிட்டு இருக்கு. எப்படி நம்ம ஒரு மொபைல் எடுத்துக்கிட்டோம்னா அட்வான்ஸ்டு ஆப் அப்டேஷன் நடக்குதோ, குருஜி எப்பவுமே நாங்க வந்து பேட்டி கேட்க போகும்போது ஒரு புக்கோட தான் இருப்பாரு.
உம்
டெய்லி டெய்லி சின்ன சின்ன நுணுக்கங்களையும் அப்டேஷனா வச்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா கொடுத்துருக்கீங்க. நிறைய பேருக்கு அவங்களுடைய வருமானமும் கொடுத்து நிறைய பேர் வாழ்க்கையை மாற்றத்துக்கும் வழி கொடுத்துட்டு இருக்கீங்க. நேயர்கள் எல்லோருமே வந்து அடுத்து நடக்கக்கூடிய பிரணவ வாஸ்து கிளாஸ் பிப்ரவரி நாலுல இருந்து எட்டு வரைக்கும் குறைந்த அளவு ஸ்லாட்ஸ் தான் இருக்கு. கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. குருஜி கூட இந்த ஐந்தாறு நாட்கள் பயணம் செய்யலாம். நீங்கள் மட்டும் இல்ல, உங்கள் வீட்டை, உங்கள் தலைமுறையை அடுத்து வரக்கூடிய ஒரு பத்து இருபது ஆண்டுகள் வாழக்கூடிய எல்லா விஷயத்தையுமே உங்களால சரி பண்ண முடியும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வழிகாட்டவும் முடியும். உங்களுக்கான வருமானமும் இது மூலமா மாஸ்டர் கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கான வாழ்க்கையும் குருஜி வந்து pillaiyar சுழி போட்டு தொடங்கி வைக்கிறாரு. அருமையான ஒரு பதிவு குருஜி. நன்றி, வாழ்த்துக்கள்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.